ஆவியானவரே, உம்மை நாங்கள் வரவேற்கிறோம் அப்பா. புதிய நாளுக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். 2 நாளாகமம் 32வது அதிகாரம். அசிரியா ராஜாவாக சனகெரிப் வந்து யூதாவுக்குள் பிரவேசித்து அரணான பட்டணங்களுக்கு எதிராக பாளையம் இறங்கி அவைகளை தன் வசமாக்கி கொள்ள நினைத்தான். அப்பொழுது யூதாவின் ராஜாவாகிய எசேக்கியா, நீங்கள் திடன்கொண்டு தைரியமாயிருங்கள், அசிரியா ராஜாவுக்கும் அவனோடு இருக்கிற ஏராளமான கூட்டத்திற்கும் பயப்படாமலும் கலங்காமலும் இருங்கள். அவனோடு இருக்கிறவர்களை பார்க்கிலும் நம்மோடு இருக்கிறவர்கள் அதிகம். அவனோடு இருக்கிறது மாம்சப்புயம். நமக்கு துணை நின்று நமக்கு யுத்தங்களை நடத்த நம்மோடு இருக்கிறவர் நம்முடைய தேவனாகிய கர்த்தர் தானே என்று சொல்லி அவர்களை தேற்றினார். எசேக்கியா தன்னுடைய ஜனங்களை தேற்றுகிறது இந்த இடத்துல பார்க்க முடியும். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, எந்த சூழ்நிலையில கடந்து கொண்டு போய் கொண்டிருந்தாலும் நீங்கள் பயப்படாமலும் கலங்காமலும் இருங்க. இதுதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த நாளிலும் உங்களுக்கு கொடுக்கும் வாக்குத்தத்த வசனம். இந்த எசேக்கியா ராஜாவுக்கு அவர்களுடைய ராஜ்யத்திற்கு விரோதமாக சனகெரிப் ராஜா பாளையம் இறங்கி அவைகளை தன் வசமாக்கி கொள்ள நினைத்தான். நெருக்கப்பட்ட ஒரு சூழ்நிலை இந்த நாளிலும் அதிகமாய் எந்த குடும்பத்தில் காணப்படுகிறதோ அந்த சூழ்நிலையை கண்டு நீங்கள் பயப்படாமலும் கலங்காமலும் இருங்க. இந்த இடத்துல ஒரு நெருக்கத்தின் சூழ்நிலையை நம்ம பார்க்கிறோம். விரோதிகள் எழும்பி இருக்கிறதை பார்க்கிறோம். சத்துருக்கள் இன்னொரு தேசத்தின் மேல அதை ஆட்கொள்ள சூழ்நிலையை நம்ம பார்க்கிறோம். ஆனாலும் இந்த இடத்துல எசேக்கியா ராஜா சொல்லுகிற ஒரு வார்த்தை, நான் அவர்களோடு இருப்பது மாம்ச புயம், ஆனால் நம்மோடு இருக்கிறவர் பெரியவர், நம் ஆண்டவராகிய தேவன் நமக்காக யுத்தம் பண்ணுவார் என்று சொல்லி இந்த நாளிலும் எந்த சூழ்நிலை கடந்து போய் கொண்டு இருந்தாலும், எந்த நிலைமைகளை ஆண்டவரே இந்த நிலைமைகள் எனக்கு மாற வேண்டும், இந்த சூழ்நிலைகள் மாற வேண்டும், இந்த பாடுகள் மாற வேண்டும், ஆண்டவரே எனக்கு இந்த வாழ்க்கை போராட்டமாக இருக்கிறது என்று சொல்லி நிற்கிறீங்க என்று சொன்னால் ஆண்டவர் இன்னைக்கு சொல்றாரு, உங்களுக்காக அவர் யுத்தம் பண்ணுவார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். நீங்கள் கலங்காமலும் பயப்படாமலும் இருக்கும் பொழுது உங்களோடு இருக்கிற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். உங்களுக்கு ஜெயத்தை தருவார். உங்களுக்காக வழக்காடுவார். உங்களுக்காக எழுந்து நிற்பார். உங்களுடைய சூழ்நிலைகளை மாற்றுவார். கர்த்தரே உங்களுக்காக யுத்தம் செய்து கர்த்தரே உங்களுக்காக நின்று உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் ஆசீர்வதிக்க அவர் உண்மையும் வல்லமையும் உள்ள தேவனாயிருக்கிறார். எல்லா துதியும் கனமும் மகிமையும் ஸ்தோத்திரமும் என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே செலுத்துகிறேன். ஆமேன்.